வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக வந்து போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அருந்ததி ஒரு திட்டம் வந்து போட்டுட்ருக்காங்க. நம்ம மாயா சொல்லி கொடுக்குற இடத்துல அது வந்து தெரிஞ்சிருது அந்த லைட் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்பன்னு பார்த்து மாயா வந்து ஒருத்தவங்க வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இந்த பக்கம் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஏமா நீங்கள் வாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம சீனுவும் மாயாவும் வந்து மேலே அந்த சாண்ட்லியர் லைட்டை வந்து பார்க்குறாங்க. வித்தியாசமாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவங்க எல்லாரையும் இங்கே வர சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அது வந்து கீழே வந்து விழுவுற மாதிரி காட்டுறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து அந்த லைட்டெல்லாம் வந்து கிளியர் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல மாயாவும் நம்ம சீனுவும் சேர்ந்து இது எல்லாத்துக்கும் யார் காரணமாக இருப்பா, கண்டிப்பாக வந்து இது எல்லாத்துக்கும் அருந்ததி தான் காரணமாக இருப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வந்தவங்களை வந்து விசாரிக்கிறாங்க. அவங்க அருந்ததி அசிஸ்டண்ட்டுன்னு நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருது. இதை பார்த்துக்கிட்டு நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சார் இது மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாத்துக்கு காரணம் யார், இவனை பிடிச்சி விசாரிங்க சார், பேரை வந்து கரெக்டாக சொல்லுவான்னு சொல்லிட்டு சீனு மாயாவும் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உடனே அருந்ததி தான் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அருந்ததியை அழைச்சிட்டு போகலான்னு அதிகாரிங்களாம் வராங்க. நாங்கள் உங்களை விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்றோம் சார். என்னதுக்கு சார் நீங்கள் விசாரிக்கணும், அதையெல்லாம் தேவை அற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிறீங்களா, முதல்ல வாங்க, நாங்கள் கூப்பிட்டா நீங்கள் வரணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் அங்கே வச்சு பேசிக்கலாம்னு சொன்னோன்னே அருந்ததியை கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுக்கு தான் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், நீங்கள் தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க. அவங்க பெரிய ஆளுன்னு தெரியும்ல, அப்படியெல்லாம் பார்த்துட்டு என்னாலலாம் அமைதியாக இருக்க முடியாது. அவங்க எல்லாருக்கும் வந்து நம்பிக்கை வந்து போயிருக்கும் மாயா மேலே. அதுக்கப்புறமேட்டுக்கு என்கிட்ட தான் எல்லோரும் வந்தாகணும், எங்கே வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அருந்ததி. அப்பன்னு பார்த்து அவங்க எல்லாத்துக்கும் வந்து காரணங்கிறது எல்லாம் தெளிவாக வந்து தெரிய வருது. நாங்கள் விசாரிக்கிறப்ப விசாரிப்போம், நீங்கள் கொஞ்சம் நேரம் அந்த ரூமில் வந்து உட்காருங்கன்னு சொன்னோன்னே, சார் இதெல்லாம் தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் யார் என்ன ஏதுன்னு தெரியுமா, போமா பேசாதம்மா அப்படின்னு சொன்னோன்னா அருந்ததியை தூக்கி உள்ள வச்சிடுறாங்க. இந்த தகவலை வந்து மாயாட்ட வந்து சொல்லிடுறாங்க. ஓ, மாயா சொன்னதுனால தான் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, எனக்கான நியாயம் கண்டிப்பாக கிடைக்குங்கிற மாதிரி அருந்ததி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப மாயாவும் சீனும் மாசா வந்து நிற்கிறாங்க. உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஒருத்தியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி லைட்டை வச்சு விளையாட்டு காட்டுறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே, சம்மந்தம் இல்லாத கேள்விக்கு நீ என்ன சொல்கிற, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. உன் இடத்துல இது மாதிரி நடந்திருக்குன்னா அது உன்னோட கவனம் இல்லாத செயல். என் இடத்துல பார்த்தியா எத்தனை வருஷம் வந்து நான் ரன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, ஏய் நிறுத்து, இப்படியெல்லாம் பேசிட்டேன்னா என்ன நீ நியாயவாதி ஆயிடுமா, நீ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னால் ஜீர்ணிக்க முடியல, அதுக்குன்னு இந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டல, என்னை பற்றி உனக்கு தெரியாது, எப்படி இருந்தாலும் நீ உள்ளே தான் இருப்ப, வெளியே வரவே விட மாட்ட, உன்னோட கற்பனைக்கான கேள்விக்கும் பதிலுக்கும் நீயே ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு காரணம் நான் தான் சொல்லி யோசிக்கிறதெல்லாம் அநியாயம் அப்படின்னு எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை, உண்மை ஜெயிக்குங்கிற மாதிரி அருந்ததி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் நிறுத்தடி, ஓவராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத, நீ வந்து தொழிலை தொழிலாக பார்க்கல, ஆனால் நான் எப்படி தெரியுமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், இது ஒரு கலையாக பார்க்குறேன், எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு எண்ணம் இருக்குது, எனக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்குது. உன்கிட்ட அப்படியெல்லாம் இல்லை, நீ பணத்தை பணமாக பார்த்துக்கிட்டு இருக்க, அதுதான் உனக்கு பிரச்சனையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ எப்படி வெளில வரேங்கிற விஷயத்த நானும் பார்க்குறேன். சரி, நமக்குள்ளே வந்து சண்டையே வேணாம், சமாதானமாக போயிடலாம், நீ போட்டிக்கு ரெடியா அப்படின்னு சொல்லி அருந்ததியை வந்து கேட்குறாங்க. போட்டியா? அதெல்லாம் முடியாது. சரி மாயா, நீ யோசி, அதுக்கப்புறமேட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இதே மாதிரி பிரச்சனை பண்ணால் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வீட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயா சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நம்ம ரகுக்கும் நல்லாவே வந்து தெரிஞ்சிருது. அப்பன்னு பார்த்து கேட்குறாப்புல, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது நம்ம சீனு வந்து கேட்குறதுக்கு முன்னாடியே டான் டான்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. ஓ, இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்காளா அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ அவள் எங்கே இருக்கா? மாயாவை நானும் சும்மா விட்டுருவோமா, அவளை நாங்கள் உள்ளே வச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியான பாடத்தை தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மணியும் நம்ம சிவராமனும் வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. அண்ணா என்னென்ன இது இப்படியெல்லாமானா வந்து நடக்கும்? சில பேருக்கு ஆசை ரொம்ப அதிகமானா என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோன்னு தெரியாது. அவங்க செய்கிறத கேட்டால் நியாயமாக இருக்குன்னு தான் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மாயா, எதுக்கு மாயா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து நீ ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல, நல்லா சொல்லுங்கண்ணா. நம்ம தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம்னு எல்லாரும் பேசுகிறதுக்கா வேண்டான்னு சொல்லுங்கண்ணான்னு சொல்லிட்டு பத்மா வந்து சொல்லும்போது, ஆமாம் நான் வேண்டான் தான் சொல்ல போகிறேன்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதான் அண்ணனே சொல்லிட்டாங்களே, நான் சொன்னது எதுக்காக அந்த லைட்டு சமாச்சாரம் அதைத்தான் நான் வேண்டான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்குன்னு ஏதோ ஒன்று அழகாக இருக்கட்டும்னு சொல்லி நம்ம பசங்களுக்காக பார்த்துக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம மாயா எல்லா ஏற்பாடும் பண்ணான். மற்றவங்களுக்காக நம்ம மாற்ற முடியாதுல்ல பெரியப்பா அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நம்மளை சுற்றி என்ன நடக்குன்னே தெரியாதப்ப நம்ம தான் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறப்ப சிவராமன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பார்வதியை வந்து திட்டுறாங்க. வீட்டில் இருக்கிற ஒன்று ரெண்டு பேர் வந்து என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் தெரியாமல் இங்கேயே சதியெல்லாம் செய்கிறப்ப, மாயா நீ கெட்டிக்காரத்தனமான பொண்ணு தான், நான் எதுவும் சொல்லலை, உன்னை பற்றி உனக்கு எனக்கு நல்லாவே தெரியும், இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருப்பா, இது நம்ம குடும்பத்தோட சம்மந்தப்பட்டது இல்லை, எல்லார் குடும்பத்துக்கும் சம்மந்தப்பட்டதுன்னு சிவராமனும் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஜானகி வந்து கேட்குறாங்க, என்ன மாயா இப்படியெல்லாம் வந்து நடக்குது, போட்டியும் பொறாமையும் இருக்கும் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அருந்ததி உங்ககிட்ட பேசினதே என்னால் நம்ப முடியல, ஆனால் அதுக்கு மேலே அவள் இப்படியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காளே, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப அருந்ததி வெளியில் வந்துடுறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே நம்ம சீனுக்கு வந்து ஃபோன் கால் வருது, அருந்ததி வெளில வந்துட்டானே. என்னடா அது வந்துட்டாளா? ஆமாம் சித்தப்பா வந்துட்டாங்க, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயாவும், நான் வேணா போய் பேசட்டுமா? இல்லை பெரியப்பா, நீங்கள் போய் பேசுனீங்கன்னா என்ன ஆக போகுது, நீ வேணா பஞ்சாயத்தில் ஏதாவது பேசி முடிவெடுப்போமா?
பெரியப்பா அது சரி வருமானு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த பக்கம் நியாயம் இருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்கன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இது தனிப்பட்ட முறையில் தான் பேசி தீர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து யோசிக்கும்போது பத்மாவும் பார்வதியும் பேசுகிறாங்க. அண்ணன் இது தேவையில்லாத வேலைண்ணே, எதுக்குண்ணே இவ வீட்டில் இருந்திருந்தா இது மாதிரிலாம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்கு எடுத்தாலும் வீட்டில் இருக்கணும் வீட்டில் இருக்கணும்னு சொல்லாத, அவள் சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா என் பொண்ணு. அப்படி இருக்கும்போது இதுக்கு என்ன வச்சே தடை பண்ணணும்னு நினைப்பீங்களா? நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்டலாம் பேசுங்க. உங்ககிட்டலாம் நான் யதார்த்தமாக பேசணுங்கிறனால தான் இருக்கேன். தேவையில்லாமல் என்ன பழைய விஷயம்லாம் வந்து பேச வச்சிடாதீங்க. எல்லார பற்றியும் எல்லாம் தெரியும். இங்கே இருந்தது மாற்றினது, அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க சதி செஞ்சது, அதுவும் எந்த குடும்பத்தோட சவகாசம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, இது எல்லாம் என்னால் ஜீர்ணிக்க முடியாது. மரியாதையாக இங்கேருந்து போகிறீங்களா இல்லை ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக உங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆத்தாடி இனிமேட்டு இங்கே இருக்கவே வேணாம், அண்ணன் எதுவும் பழசெல்லாம் வந்து மறக்காமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க. மச்சான் சரியான பதிலடி கொடுத்துருக்கீங்க. இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம பொண்ணை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம கண்டிப்பாக வந்து மாயாவை சாதிக்க வைக்கணும். அதுக்கு என்ன தடை வந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்கணும். மாயாவோட வேலையை அவள் பார்த்துப்பா. அவளுக்கு தடுக்கிறதுக்கு யாரும் வந்தாங்கன்னா கூட வந்து நம்ம இனிமேட் நிற்கணும். மில்லில் இனிமேட் ஒன் ஹவர் டூ ஹவர் நம்ம நின்று வேலை பார்க்குற மாதிரி மாயா நடத்துகிற இடத்துக்கும் நம்ம ஒன் ஹவர் டூ ஹவர் அப்பப்போ வந்து விசிட் பண்ணால் நல்லாயிருக்கும். கரெக்டாக சொல்லியிருக்க, அப்பப்போ நம்மளும் போயிட்டு வருவோம் ஆல்டர்னேட் படி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம சிவராமன், மணி, ரகுராம் மூணு பேரும் வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்டு மாயா வந்து பெருமிதமாக வந்து ரகுராம் கால் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. பெரியப்பா நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்களோன்னு நினச்சி நான் கவலைப்பட்டேன். நான் எப்பட்றா வேணான்னு சொல்லுவேன், அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன். நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இனிமேட்டு உன் கூட நான் வரப்போகிறேன் நீ நடத்துகிற இடத்துக்கு. அப்படி இருக்கும்போது யார் என்ன பண்ணுறான்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொண்டு போகிறாங்க. என்னது அண்ணனே மாயா நடத்துகிற இடத்துக்கு வந்து போக போகிறாங்களா? இனிமேட் நம்மளால் வாயே திறக்க முடியாது, வாயை திறந்தோம் அதுக்கப்புறம் என்ன ஆகும் நமக்குக்கே தெரியாதுங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்க. மாயாக்காக துணையாக இனிமேட்டு ரெகுராமும் வந்து கூட போக போகிறது ரொம்ப வந்து சூப்பராக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். அருந்ததியோட அடுத்த திட்டம் என்னன்னு அப்கமிங் எபிசோடில் பார்க்கலாம்.